ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் 1 பேதுரு 1:7. அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாயிருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமா ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? லோவிசால் ஒரு சின்ன வேலை தானே அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல போய் வேலை பார்த்துட்டு இருந்தா. ஆனா அந்த சின்ன வேலையிலையும் அவ உண்மையும் உத்தமமா இருக்கணும்னு ஆசைப்பட்டா. அதனால அந்த இடத்துல இருக்கிற எல்லா டாக்குமெண்ட்டையும் அவளுடைய கரங்கள்ல ஒப்பு கொடுத்தாங்க. ஆனாலும் அவளை சோதிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. எப்போதுமே ஒரு விதமான காரியங்கள் மூலமா ஏதாவது பணத்தையோ இல்லைன்னா ஏதாவது உயர்தரமான பொருட்களையோ அங்கே பக்கத்துல வச்சு அதை அந்த பொண்ணு எடுக்குதாளா அப்படின்னு பார்க்கறதுக்காக அவளை சோதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா லோவிசால் அதை பத்தி எந்த சிந்தையும் இல்லாம தான் வேலையில உண்மையா இருக்கிறத பார்த்தாங்க. அப்போந்தான் அவ மேல ஒரு நம்பிக்கை வர ஆரம்பிச்சிச்சு. சரி, இனிமே இவ இப்படியெல்லாம் செய்ய மாட்டா, நல்ல ஒரு பொண்ணா இருக்கிறா, அதனால இவளையே நம்மளுடைய ஆஃபீஸ்ல ஒரு கேஷ்ல இருக்கிறபடி செய்யலான்னு சொல்லி அதிகமான ரூபாய் இருக்கிற அந்த இடத்துக்குள்ள அவளை கொண்டு போனாங்க. அப்போ லோவிசால் நினைச்சா, இந்த இடம் எனக்கு இருக்கிறதே எனக்கு தெரியாதே, ஆனா இந்த இடத்துக்குள்ள எதுக்காக என்னைய அனுமதிக்கிறாங்கன்னு தெரியலையேன்னு சொல்லும்போது அவளை கிட்ட வந்து சொன்னாங்க, உனக்கு நிறைய சோதனை நடந்துச்சு, உனக்கு தெரியுமான்னு கேட்டாங்க. அப்போ லோவிசால், என்ன சொல்றீங்க, எனக்கு என்ன சோதனை நடந்துச்சு எனக்கே தெரியலையே அப்படின்னு சொன்னதும், இல்ல, நீ உண்மையிலேயே நல்ல ஒரு பொண்ணு தானா, எந்த விதமான ரூபாயோ இல்ல ரொம்ப உயர்வான விலையேற பெற்ற எந்த பொருளையாவது நீ எடுக்கிறியான்னு பாக்குறதுக்காக நாங்க அங்க இங்கன்னு ஒவ்வொரு இடமா உன் கண்ணுக்கு ஏற்றபடி நிறைய விதமான பணத்தையும் உயர்தரமான பொருட்களையும் வச்சிருந்தோம். ஆனா நீ அதை பத்தி எதுவுமே யோசிக்காம உன் வேலையில ரொம்பவே சரியாவும் இருந்த. அது மட்டும் இல்லாம பணத்தையும் கொடுத்து என்ன சொன்னோம், அதுலயும் நீ இத்தனை 100 ரூபாய் குறையுதுன்னு சொல்லியும் இத்தனை விதமான காரியங்கள் இருக்குதுங்கிறதையும் உண்மையா சொன்ன. அதுவும் எங்களுக்கு உன் மேல ஒரு பெரிய நம்பிக்கை வர்றதுனால தான் இந்த இடத்துக்கு உன்னை கூட்டு வந்தோம். இது எல்லாத்தையும் நீ நல்ல விதமா கரெக்டா பாத்துக்கிடுவ, எந்த பிரச்சனையும் இதுல இருக்காதுன்னு நம்பி உன்னிட்ட இந்த பொறுப்பை ஒப்பு கொடுக்குறோன்னு சொன்னதும் லோவிசாலுக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சியா இருந்துச்சு. இப்படிதான் கடவுளும் ஒரு மனுஷனை உயர்ந்தவனா மாற்ற நினைக்கும் போதெல்லாம் அவர் எப்போதுமே முதல்ல அவனை துண்டு துண்டா உடைச்சு போடுவாரு. அதுக்காக கர்த்தர் நம்மளை துண்டு துண்டா உடைச்சி காயப்படுத்த போறாரா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா அப்படி கிடையாது.
ஒவ்வொரு பிரச்சனைகள், ஒவ்வொரு விதமான காரியங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில கொண்டுட்டே வரும். அந்த சோதனை எல்லாத்தையும் நம்ம ஜெயமா மாற்றும்போது கர்த்தர் நம்ம மேல முழுதமா நம்பிக்கை வச்சு நம்மளை உயர்ந்த ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போவாரு. இப்படிப்பட்டதான இயேசு கிறிஸ்து நம்மக்கிட்ட வரும்போது நம்மளுக்கு ரொம்ப பெரிய புகழ்ச்சி, கனம், மகிமை இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா தானாவே கிடைக்கும். இதுக்காக நாம பிரயாசப்பட போறது எது என்னன்னா, உண்மையா அவருக்கு எல்லா இடத்துலையும் நம்ம கீழ்ப்படிந்து அவருக்கு நம்பிக்கையின் பாத்திரமா இருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளை அவர் எத்தனையோ விதமான காரியத்துல உடைப்பாரு. ஆனா நம்மளை ஆசீர்வாதமா வைக்க போறாரு அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. இதற்காக நம்ம பிரயாசப்படுவோம். கர்த்தருக்குள் உண்மையா இருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.